ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? திலகயசி சிரோ மே சௌரி பாதாவணி த்வம் பஜசி மனசி நித்யம் பூமிகாம் பாவனாக்யாம் வச்சசி ச விபவைஹ ஸ்வைஹ வ்யக்திம் இத்தம் ப்ராயாதா தத்திக பரிணதம் மே தாத்ருசம் பாகதேயம். திலகயசி சிரோ மே சௌரிபாதாவணி த்வம் பஜசி மனசி நித்யம் பூமிகாம் பாவனாக்யாம் வச்சசி ச விபவைः ஸ்வைः வ்யக்திம் இத்தம் ப்ராயாத தத்திஹ பரிணதம் மே தாத்ருசம் பாகதேயம். சௌரி பாதாவணி, சௌரியனுடைய பாதரட்சையே துவம் தேவரீர் மே சிரோ நித்யம் திலகயசி, அடியேனுடைய சென்னியை எப்பொழுதும் அலங்கரிக்கிறீர். திலகம்னா திலகம் அர்த்தம் ஆறுது. திலகம்ங்கிறது ஒரு அலங்கார விஷயம். அதனால் சிரோ என்னுடைய சென்னியை எப்பொழுதும் அலங்கரிக்கிறீர். துவம் தேவரீர் மே அடியேனுடைய மனசி மனத்தில் நித்தியம் எப்பொழுதும் பாவனாக்கியம் பூமிகாம் பக்தி பூர்வ அடித்தளத்தில் பஜசி இருப்பினை பெற்றிருக்கிறீர். அதாவது பஜசின்னா அதை சம்பாதிச்சுன்றீர்னு அர்த்தம். அதாவது அதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டீர்னு அர்த்தம். ஸோ என் மனதில் இருக்கிறதுக்கோசரம் ஏற்பாடு செய்து கொண்டீர். அது எப்படி இருக்குது? பாவனாக்கியாம் பூமிகாம். ஃபவுண்டேஷன் என்னென்னா, பூமிகாம்னா ஃபவுண்டேஷன், அடித்தளம். அந்த அடித்தளம் எது? பக்தி. அப்படி இருக்கு. அப்புறம் மே அடியேனுடைய வச்சசீச்ச வார்த்தைகளில் கூட ஸ்வைஹி விபவைஹி தேவரீருடைய வைபவங்களை இத்தம் வ்யக்திம் விவரிக்கும் இந்த ஸ்லோகங்களில் பிராயதா அசி பிரகாசிக்கிறீர். வாக்கில் கூட நான் சொல்கின்ற வார்த்தைகளில் கூட இந்த ஸ்லோகங்களில் வெளிப்படுகிறதே அது தேவரீருடைய வைபவங்கள் தான் அப்படின்னு சொல்கிறார். தத்தீக இவ்வாறாக மே தாத்ருசம் பாகதேயம் என்னுடைய இப்படிப்பட்ட பிரபன்னம் சரணடைதல் பரிணதம் வெளிப்படுகிறது. தாதிருசம் பாகதேயம் அப்படின்னா உண்மை சரணடைதல் என்கிறது இவ்வாறாக வெளிப்படுகிறது.
மொத்தம் அர்த்தம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ சௌரியின் பாதுகையே அடியேனுடைய சென்னியை எப்பொழுதும் அலங்கரிக்கிறீர். தேவரீர் அடியேனுடைய மனத்தில் எப்பொழுதும் பக்திபூர்வ அடித்தளத்தில் இருப்பினை பெற்றிருக்கிறீர். சாதாரணமாக எழுந்தருளி இருக்கிறீர். அடியேனுடைய வார்த்தைகளில் கூட தேவரீருடைய வைபவங்களை விவரிக்கும் இந்த ஸ்லோகங்களில் பிரகாசிக்கிறீர். இவ்வாறாக என்னுடைய இப்படிப்பட்ட பிரபன்னம், அதாவது சரணடைதல் வெளிப்படுகிறது, பரிணதம் ஆயிட்டான். இப்போ ஸ்லோகத்தை ஒருத்தரும் படிச்சோம்னு நினைக்கிறேன். திலகயசி சிரோமே சௌரிபாதாவணி த்வம் பஜசி மனசி நித்யம் பூமிகாம் பாவனாக்யாம் வச்சசி ச விபவைः ஸ்வைः व्यक्तिमित्थं ப்ராயாதா தத்திக பரிணதம் மே தாத்ருசம் பாகதேயம். இப்போ நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது ஸ்லோகம் பார்ப்போம். அஜநிஷி சிரம் அதௌ ஹந்ததேகேந்திரியாதி ததனு தத் அதிகः சன்னி சந்த் ஈஸ்வரோகம் பபூவ அத பவ அத பகவத ஏவாபூவம் அர்த்தாத் இதானீம் தவ புனஹ அகம் ஆசம் பாதுகே தன்யஜன்மா. அஜ நிஷி சிரம் ஆதௌ ஹந்ததேகேந்திரியாதிஹ ததனு தத் அதிகः சன்னீஸ்வரோகம் விபூவ அத பக அத பகவத ஏவாபூவம் அர்த்தாத் இதானீம் தவ புனஹ அகம் ஆசம் பாதுகே தன்ய ஜன்மா. தன்ய ஜன்மான்னா வேற ஒன்றும் இல்லை, தன்யம்னா நம்முடைய தனம், அது ஜென்மாவுனா இந்த ஜென்மாவினுடைய தனம் அப்படிங்கிறது புருஷார்த்தம். நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோளுக்கு இது ஒரு புது பெயர், தன்ய ஜென்மா அப்படின்னு. இப்போ என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து வந்து தனித்தனியாக அர்த்தம், வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் போடல, கொஞ்சம் அசௌகரியம் இருந்தது. பொதுவான அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸ்ரீரங்கநாதனின் பாதுகையே, எல்லையற்ற காலமாக நான் எனது உடல் மற்றும் இந்திரியங்களாகியவற்றையே எனது ஸ்வரூபமாக எண்ணியிருந்தேன். என் உடம்பு தான் நான், என் உடைமைகள் தான் நான் அப்படின்னு இருந்தேன். நான் இந்திரியங்கள் தான் நான். அதன் பின்னர் கர்மகாண்டங்களை சற்றே அறிந்த பிறகு உடல் போன்றவற்றை காட்டிலும் நான் மாறுபட்டவன் என்று உணர்ந்தேன். நான் தெரிஞ்சிட்டேன் போக போக, இல்லைப்பா நான் இந்த உடம்பு எல்லாம் வேற வேறேன்னு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஈஸ்வரன் நானே, அது அகம் பிரம்மாஸ்மி என்று எண்ணியபடி நிறைந்தேன். அந்த அளவுக்கு போயிட்டார் அவர். முதல்ல உடம்பு இந்திரியங்கள் இவைகள் தான் நான் என்கிருந்தேன். கொஞ்ச நாள் கழிச்சு புரிஞ்சுட்டேன், இந்த உடல் இந்த ஆத்மா நான் சொல்லப்படுகிற அந்த கான்ஷியன்ஸ் இதெல்லாம் வேறன்னு தெரிஞ்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் இன்னும் அட்வான்ஸாக போய் அகம் பிரம்மாஸ்மி, ஈஸ்வரனே ஈஸ்வரன் நானே என்று எண்ணியபடுகிறேன். இந்த நிலையில் ஸ்ரீரங்கநாதன் என்னிடமிருந்து எதுவும் எதிர்பார்க்காமல் கடாட்சித்த போது அவனுக்கே அடிமையானேன். ஆனால் இப்போதோ பாகவத அடிமைத்தனத்தின் எல்லையை அடைந்து தேவரீருக்கே அடிமை பூண்டு சிறந்த பிறவி பயனை எய்தினேன். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். அவர் தெள்ளியேனானேன் அப்படின்னு சிக்கன திருவருள் பெற்றேன். உள்ளலாம் உருகி உடல் கசிந்து உருகி நள்ளிருள் அளவும் நல் நள்ளிருள் அளவும் பகலும் நான் உரைப்பன் நாராயணா என்னும் நாமம் அப்படின்னு ஒரு தெளிந்த அறிவை பெற்ற திருமங்கை ஆழ்வார் வாடினேன் வாடியில் இப்படி சொல்வார். அந்த நிலைக்கு வந்திருக்கு. இது கொஞ்சம் விசேஷமான ஸ்லோகம். இது எல்லாருக்குமே இதுலேருந்து ஒரு மெசேஜ் கிடைக்கணும். நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம உடல் நம்முடைய உடைமைகள் இவைகள் இவை தான் இந்த இந்த வேர்ல்ட்லி ஐடென்டிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இதுதான் இதுதான் நான் அப்படின்னு. உண்மையான அது நான் இல்லை அப்படின்ட்டு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாம் எல்லாம் நம்ம விட்டு எப்போ வேணால் போயிடும். இந்த உடம்பே போகிற போது மற்றதெல்லாம் என்ன விஷயம் சொல்லுங்க. அதெல்லாம் நான் என்பது இவைகளெல்லாம் அல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஆத்ம சுகத்தை ஆத்மா உணர்ந்த அப்புறம் அது அகம் பிரம்மாஸ்மி என்கிற அந்த ஒரு லெவலுக்கு அந்த ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு போகும் கொண்டு போகலாம். அதைத்தான் கைவல்யம்னு சொ சொல்லுவோம் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ பாஷையில். இந்த நி இந்த மாதிரி நிலைமையில் இருக்கிற போது தான் ஸ்ரீரங்கநாதன் இவருக்கு கட்டாட்சம் செய்தான். எப்படி ஒரு பிரதி இவற்றேருந்து ஒன்றும் எதிர்பார்க்காமல், அதான் முக்கியம். அவனுக்கே அடிமையானேன். முதலாச்சு பகவானுக்கு அடிமையானத்தை சொல்கிறார்.
அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுட்டார், இப்போதே பாகவத அடிமத்த அடிமைத்தனத்தின் எல்லையை அடைந்து தேவரீருக்கே பாதுகை, பாதுகை பெருமானுக்கு அடிமை, அந்த அடிமைக்கு இவர் அடிமை. புரிஞ்சா? தொண்டர் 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 அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லுவார். அவர் கடைசி தொண்டனாக இருப்பது தான் பெருமை அப்படின்னு நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி இப்போ தேவரீருக்கே அடிமை பூண்டு சிறந்த பிறவி பயனை எய்தினேன் அப்படின்னு அழகாக எழுதியிருக்கார். நம்மளுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்னன்னா என்னவா இருக்கணும்னா திருமால் அடியாருக்கு அடிமை செய்வதே. இதே நம்மாழ்வார் ஒரு பதிகம் முழுக்க எழுதியிருப்பார். எட்டாம் பத்து பத்தாம் திருவாய்மொழின்னு நினைக்கிறேன். அது மாதிரி அந்த சமயத்தில் சொல்லுவார், தொண்டருக்கு தொண்டராக இருப்பது தான் மேன்மையன். இந்த பேசிக்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்லோகத்தில் இதெல்லாம் இந்த வார்த்தைகள்லாம் அங்கங்கே இருக்குது. இந்த ஈஸ்வரோகம் பபூவ அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தான் ஈஸ்வரன் என்று தெரிந்து கொண்டேன். தேகா தேக இந்திரியாதிகி அப்படின்னா உடம்பு இந்திரியங்கள் இவைகள் தான் நான் என்று நினைத்திருந்தேன் அப்படின்னு எழுதிட்டே போகிறார். பகவத ஏவாபூவம் அப்படின்னு பகவானுக்கு அடிமையாதல், அதுக்கப்புறம் கடைசியில் பாதுகைக்கு அடிமையாதல், தொண்டருக்கு தொண்டராதல் என்கிற தன்ய ஜென்மா. தன்ய ஜென்மாங்கிறது புருஷார்த்தத்தை அடைந்தேன் அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம் ஒரு தடவை படிக்கலாம்னு நினைக்கிறேன். அஜனிஷி சிரம் ஆதோ ஹந்த தேகேந்திரியாதி ததனு தத் அதிகா சன்னீஸ்வரோகம் பபூவ அத பகவத ஏவாபூவம் அர்த்தாத் இதானீம் தவ புனஹ அகம் ஆசம் பாதுகே தன்ய ஜன்மா. இதான் இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஸ்லோகத்தை பார்ப்போம். துவயி ஆயத்தௌ பகவதி சிலாபஸ்மனோஹோ பிராணதானாத் ஆஸ்திரீபாலம் பிரதித விபவௌ பாதபத்மௌ முராரேஹ தாம் ஏவ அகம் சிரசி நிகிதாம் அத்ய பஷ்யாமி தெய்வத தெய்வாத் ஆத்மாதாரம் ஜனனி பவதீம் ஆத்மலாப பிரசூதிம்.
துவயி ஆயத்தௌ பகவதி சிலா பஸ்மனோஹ பிராணதானாத் ஆஸ்திரீபாலம் பிரதித விபவம் பாதபத்மௌ முராரேஹ தாம் ஏவ அகம் சிரசி நிஹிதாம் அத்ய பஸ்யாபி தெய்வாத் ஆத்மாதாரம் ஜனனி பவதீம் ஆத்மலாப பிரசூதிம். இது ஒரு விசேஷமான ஸ்லோகம். இது இதில் வந்து இப்படி நான் எழுதியிருக்கேன் பாருங்க. தனித்தனியாக அர்த்தம் போடாமல் முதல்ல அர்த்தத்தை போட்டுட்டு எந்த பதம் இந்த அர்த்தத்தை சொல்கிறதுங்கிற மாதிரி போட்டிருக்கேன். அனைத்து திருக்கல்யாண குணங்களும் நிறைந்த பாதுகை பகவதி அப்படின்னு நம்ம யாராவது அட்ரஸ் பண்ணான்னா அவளுக்கு எல்லா கல்யாண குணங்களும் இருக்க வேண்டும். பகவதி நிறை திருக்கல்யாண குணங்கள் நிறைந்த பாதுகையை கல்லிலிருந்து அகலிகையை சாம்பலிலிருந்தும் பரீட்சித்து சிலா பஸ்மனோகோ, சிலா அப்படின்னா கல், பஸ்மனோனா பஸ்மமாகி போனான் பரீட்சித்தினுடைய கரு, அதிலேருந்தும் பெருமாள் வந்து உயிர் கொடுத்தார், உடம்பு கொடுத்தார். அதான் பாரு, கல்லிலிருந்தும் அகலியை விதின் பிராக்கெட்ஸ் சாம்பலிலிருந்தும் பரீட்சித்து பெண் என்ன சிசு என்ன என்று ஆ ஸ்திரீ பாலம், ஸ்திரீ பாலம் பெண் குழந்தை பா பாலம் உயிர் உண்டாக்கிய அப்படின்னு அர்த்தம். பிராணதா பிராண தானாத், புரிஞ்சுதா? பிராணதா பிராண பிராணதானாத் பெருமையுடைய முராரியின் பாதபத்மங்கள் தேவரீரால் தாங்கப்படுகின்றன. தொயி ஆயத்தௌ, புரியுறது உங்களுக்கு நினைக்கிறேன். அதாவது பெருமானுடைய திருவடிக்கு இவ்வளோ பெ பெருமைகள் உண்டு. கல்லிலிருந்து அகல்யை வந்தாள். அதே மாதிரி ஆல்மோஸ்ட் கருகி போன பரீட்சித்து குழந்தையாக வந்தான். இவ்வாறான பெருமை உடைய அந்த பாதங்களை, முராரியின் பாதபத்மங்கள் தேவரீரால் தாங்கப்படுகின்றன. தொயி ஆயத்தவ் அப்படின்னு. இப்போ அனைத்து உலகுக்கும் ஆத்மாவாக உள்ள பெருமானை தேவரீர் தாங்குகிறீர். அனைத்து உலகுக்கும் ஆத்மா ஆத்மாதாரம் ஜனனி அப்படிங்கிறதுக்கு இதான் அர்த்தம். அனைத்துலகுக்கும் ஆத்மாவாக உள்ள பெருமானை தேவரீர் தாங்குகிறீர். அப்படிப்பட்ட தேவரீரை அடியேன் சிரசில் தாங்குகிறேன். தாம் ஏவ அகம், தாம் ஏவன அந்த பாதுகையை அகம் நான் சிரசி நிகிதாம் என் தலையில் தாங்குகிறேன். தேவரீர் புண்ணியத்தின் பலன்களை அருளவல்லவர்.
தெய்வாத்து ஆத்மலாப பிரசூதிம். நம்ம செய்கிற காரிய கர்மங்களுக்கெல்லாம் பலன் அந்த அந்த ஆத்மலாபம்னு புரிஞ்சுக்கலாம். பிரசூதிம்னா அதை அளிக்கிறவர், அதை அளிக்கிறது வல்லவர், அது அளிப்பதில் வல்லவர். தேவரீர் புண்ணியத்தின் பலன்களை அருள வல்லவர் என்று இன்று அடியேன் தேவரீரை புரிந்து கொள்கிறேன். அத்தியன்னா இப்பொழுது இந்த அனுபவத்துக்கெல்லாம், பவதீம்னா தேவரீரை, பஸ்யாமின்னா பார்க்கிறேன்னு அர்த்தம், இல்லை புரிந்து கொள்கிறேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுதா? இதான் பெரிய அர்த்தம் இது. இன்னொருத்தர் நான் படிச்சு விட்றேன். அனைத்து திருக்கல்யாண குணங்களும் நிறைந்த பாதுகையே, கல்லிலிருந்தும் சாம்பலிலிருந்தும் பெண் என்ன சிசு என்ன என்று உயிர் உண்டாக்கிய பெருமையை உடைய முராரியின் பாதபத்மங்கள் தேவரீரால் தாங்கப்படுகின்றன. அர்த்தமாக உங்களுக்கு? அனைத்து உலகுக்கும் ஆத்மாவாக உள்ள பெருமானை தேவரீர் தாங்குகிறீர். ஜனனின்னு இருக்கு, தாங்குதல்னு அதை புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சு ஆத்மா ஆத்மாதாரம், ஆத்ம ஆதாரம், இந்த உலகத்துக்கெல்லாம் ஆதாரம். அப்படிப்பட்ட தேவரீரை அடியேன் சிரசில் தாங்குகிறேன். தாம் ஏவ அகம் சிரசி நிகிதாம். அப்புறம் தேவரீர் புண்ணியத்தின் பலன்களை அருள வல்லவர், ஆத்மலாப பிரசூதிம் என்று இன்று அடியேன் தேவரீரை புரிந்து கொள்கிறேன். அன்று அத்ய பவதீம் பஸ்யாமி. பஸ்யாமின்னா பார்க்கிறேன்னு அர்த்தம், நாம் இங்கே புரிந்து கொள்கிறேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்லோகத்தை ஒருத்தரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். துவகி ஆயத்தௌ பகவதி சிலா பஸ்ம சிலா பஸ்மனோ பிராணதானாத் ஆஸ்திரீ பாலம் பிரதித விபவௌ பாதபத்மௌ முராரேஹே தாம் ஏவ அகம் சிரசி நிகிதாம் அத்ய பஸ்யாமி தெய்வாத் ஆத்மாதாரம் ஜனனி பகவதீம் ஆத்மாதாரம் ஜனனி பவதீம் ஆத்மலாப பிரசூதிம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.